வணக்கம் ஜோதிட அன்பர்களே. பிறந்த தமிழ் மாதத்திற்கான பொதுவான குணங்கள். ஆவணியில் பிறந்தவர்கள் சுதந்திரமான தொழிலில் இருக்க விரும்புவார்கள். பெருந்தன்மையான குணம் கொண்ட இவர்கள் புகழோடு வாழ காரியங்களை சாதிப்பவர்களாக இருப்பார்கள். எதையும் உடனடியாக செய்து முடித்துவிட வேண்டும் என்ற குணமுடையவர்கள். இதன் காரணமாக இவர்களிடம் பிடிவாத குணமும் இயற்கையாகவே அமைந்திருக்கும். இவர்கள் செய்வது மட்டுமே சரி, மற்றவர்கள் செய்வதெல்லாம் தவறு என்ற எண்ணம் படைத்தவர்களாக இருப்பார்கள். இதனால் மற்றவர்களின் பழிச்சொல்லுக்கு ஆளாவார்கள். இந்த மாதத்தில் பிறந்த கடைக்குட்டி குழந்தைகளின் பேச்சுக்கு குடும்பத்தில் மதிப்பு இருக்கும். இந்த மாதத்தில் பிறந்தவர்கள் தங்கள் ஜாதகத்தை பார்த்து இவர்கள் பிறந்த சிம்மஸ்தானத்தில் இருந்து சூரியனின் இருப்பை பொறுத்து எந்த அளவுக்கு கௌரவமாக வாழலாம் என்பது பற்றி தெரிந்து கொள்ளலாம். இந்த மாதத்தில் பிறந்தவர்கள் வைகாசி மாதத்தில் பிறந்தவர்களை திருமணம் செய்து கொண்டால் பெரும் செல்வந்தர்களாக மாறுவார்கள். ஏனெனில் இந்த மாதங்களில் பிறந்தவர்களின் கொள்கைகள் ஒரே மாதிரியாக இருக்கும். இவர்களிடம் நிதான புத்தி இருக்கும் அளவிற்கு அவசரமும் இருக்கும் என்பதால் சில காரியங்களில் தடுமாற்றம் ஏற்படும். எனவே அவசர குணத்தை மட்டும் விட்டுவிட்டால் நல்லது. இவர்களிடம் சிக்கனம் அதிகம். அதே நேரம் வீட்டிற்கு வந்தவர்களை நல்லபடியாக உபசரிப்பார்கள். இவர்களின் உபசரிப்பை பொறுத்தே உறவினர்களும் நண்பர்களும் இவர்கள் விரிக்கும் வலையில் விழுந்து விடுவார்கள். இவர்களுக்கு கடன் வாங்குவது பிடிக்காது. அதுபோல கடன் கொடுக்கவும் பிடிக்காது. யாரிடமாவது கடன் வாங்கும் நிலைமை ஏற்பட்டால் அதற்கு பதிலாக ஏதாவது கடன் கொடுத்த நபருக்கு உபகாரம் செய்துவிட முயற்சி செய்வார்கள். அதிகாரம் செய்யும் சுபாவம் இவர்களிடம் அதிகம். இவர்களுக்கு ஏற்ற மனைவி அமைவது மிகவும் கடினம். இதன் காரணமாக வாழ்க்கையில் தோல்வி ஏற்பட்டதாக கருதி மனம் உடைந்து போவார்கள். எனவே திருமணத்தின் போது தகுந்த மணமகளையோ மணமகனையோ தேடிக்கொள்வது நல்லது. ஆரம்ப காலத்தில் நாத்திகராக இருக்கும் இவர்கள் காலப்போக்கில் மிகப்பெரிய ஆத்திகராக மாறிவிடும் சூழல் ஏற்படும். நீங்க இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைனா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க பிரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஆவணி மாதம் பிறந்தவர்கள் நகைச்சுவை உணர்வு கொண்டவர்கள். தன்னை சுற்றி இருப்பவர்களை குறித்து அக்கறை கொண்டவர்கள். எதற்கும் துணிந்தவர்கள். பயம் என்றால் என்ன என்று தெரியாதவர். வாழ்க்கையில் உறுதியான முடிவுகளை எடுப்பீர்கள். தலைமை பண்புகள் அதிகம் இருக்கும். தான் என்ற எண்ணம் இவர்களிடம் அதிகம் இருக்கும். சுதந்திரமாக இருக்கவே விரும்புவார்கள். எதையும் புதுவிதமாக யோசிக்கும் திறன் கொண்டவர்கள். இவர்கள் சுதந்திரமாக செயல்பட வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்கள். தலைமை பண்பு இவர்களிடம் காணப்படும். யாருக்கும் எதற்கும் பயப்பட மாட்டார்கள். எதற்கும் துணிந்து நிற்கும் தைரியமும் தன்னம்பிக்கையும் உடையவர்கள். தங்களின் நகைச்சுவையான பேச்சுக்களின் மூலம் அனைவரையும் கவரக்கூடியவர்கள். போட்டிகளில் வெற்றி அடையக்கூடியவர்கள். தன்னை சார்ந்து இருக்கும் நண்பர்கள், உறவினர்கள், குடும்பத்தார்கள் மீது அன்பும் அக்கறையும் கொண்டவர்கள். எந்த செயலை எடுத்தாலும் அவசரப்படாமல் நிதானமாக செய்யக்கூடியவர்கள். இவர்களுக்கு நண்பர்கள் வட்டம் குறைவாகவே இருக்கும். இவர்களின் அதிர்ஷ்ட எண் எட்டு ஆகும். ஆவணி மாதத்தில் பிறந்தவர்கள் கல்வியில் சுமாராக இருந்தாலும் தனித்தன்மையுடன் இருப்பார்கள். இவர்களுக்கு நண்பர்களின் எண்ணிக்கை சற்று குறைவாகத்தான் இருக்கும். இவர்கள் எந்த ஒரு செயலையும் சற்று கால தாமதத்துடன் செய்து முடிக்கக்கூடியவர்கள். நன்றி. வணக்கம். வாழ்க வளமுடன்.